சில பேர் சொல்றாங்க சீமான நடவடிக்கை எடுத்து உள்ள ஒன்றும் நடக்காது. அவனை தூக்கி உள்ள சவுக்கு சங்கரை தூக்கி போட்டா உலக பத்திரிகையாளர்கள் திரண்டுருவாங்கன்னு சொன்னாங்க. நாய் மாதிரி தூக்கி போட்டுங்க, ரெண்டு தடவை தூக்கி போட்டா. அது மாதிரி இது தெரு நாய் மாதிரி அடிச்சு தூக்கி போடுங்கன்ற இந்த நாயை உனக்கு யார் இருக்கா? மானமும் இல்லாம அறிவும் இல்லாத அலையிற அற்ப நாய் சீமான். அதனாலதான் நேற்று அவர்கிட்ட நான் தனிப்பட்ட முறையில் வந்து காலில் விழுந்துக்கிறேன். உங்கள் மனைவி காலையும் விடுறேன், பிள்ளைங்க காலையும் விடுறேன், உங்கள் வீட்டில் நாய் குட்டி வளர்த்து தான் அந்த நாய் காலையும் விழுறேன்னு இருக்கானே.
அவர் சுயமரியாதையை விட்டுட்டு செயல்படுறாருன்னா நான் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. என்ன காரணத்தினால சொல்கிறேன்னா, ஒரு தொழிலதிபர் மூலமாக இந்த பிரச்சனைக்கு நடுவில் வார்த்தை அனுப்பி விடுறாரு. நான் தனிப்பட்ட காரில் டின்ட்டு போட்ட கிளாஸ் போட்ட காரில் நான் வரேன், நான் மன்னிப்பு கேட்குறேன். நான் அதை ஒத்துக்கலை, எனக்கு உடன்பாடு இல்லை.
தொடர்ந்து திராவிடத்தை பேசினா உன்னைய பார்க்க வேண்டிய முறையில திராவிடம் பார்ப்போம், சந்திக்க வேண்டிய முறையில சந்திப்போம்.
இது மிரட்டுற சில மிரட்டுற மாதிரி ஆயிரும்ல சார் இது.
எச்சரிக்கை, மிரட்டல் தான். நீ வந்து எஸ்பியை மிரட்டுற.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று Seeman விவகாரம் ஒரு அடுத்த நிலைக்கு சென்றிருக்கிறது என்றான் சொல்ல வேண்டும். குறிப்பாக எஸ்பியாக இருந்தவர் டிஐஜியாக பதவி பெற்று அருண் அவர்கள் நேற்று பிரஸ் பத்திரிகையாளர் நேரடியாக சந்திக்கிறார். அவர் கடந்து வந்த பாதையை, அவர் சீமானால் பட்ட அவஸ்தை, அவர் சீமானால் பட்ட அவமானம் எல்லாவற்றையும் சொல்லியிருக்கிறார். இதை நான் ஒருபோதும் விடப்போவதில்லை. சட்டையை கழட்டி வைத்து போகிறோம், ஓய்வு பெற்றாலும் நான் தொடர்ந்து போராடுவேன். அவர் தண்டனை வாங்கி கொடுக்காமல் ஓய மாட்டேன்னு சொல்லியிருக்கார். முதல்ல எப்படி சார் பார்க்க?
மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்றார் தந்தை பெரியார். மனிதனா வாழ்ந்தா மானம் இருக்கணும், அறிவு இருக்கணும். நம்முடைய காவல்துறையுடைய அதிகாரி வருண்குமார் அவர்கள் இன்றைக்கு டிஐஜியா பதவி உயர்வு பெற்றிருக்கிறார். அவர் வாழ்த்துக்கள். முதல்ல அவருக்கு டிஐஜியா பதவி உயர்வு பெற்றிருக்க வாழ்த்தை விட மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகுன்ற அடிப்படையில் மானமும் அறிவும் இல்லாத Seeman மீது வழக்கு தொடுத்திருக்கிறத நான் வரவேற்கிறேன், வாழ்த்துறேன். திருச்சி மெட்ரோபாலிட்டன் நம்முடைய வருண்குமார் அவர்கள் நான்காவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் நேற்று மான நஷ்டீடா வழக்காக ரெண்டு கோடி கேட்டு வழக்கு போட்டிருக்கிறார். இதை நான் எப்படி பார்க்குறேன்னு கேட்டால், தமிழ்நாடு அரசுக்குன்னு சொல்கிறேன், மாண்பு முதலமைச்சர் கவனத்துக்கும் கொண்டு வர்றேன். இந்த வெற்று கூச்சல்றாங்க பாருங்க, எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை, எல்லாத்துக்கும் இதில் நான் என்ன பேசுறேன்னு கேட்டால், வருண்குமாருக்கு சீமானுக்கு வாய்க்கா வரப்பு சண்டை இல்லை, முத குடும்ப சண்டை இல்லை, பக்கத்து வீட்டு சண்டை இல்லை. ஒரு காவல்துறையுடைய நேர்மையான அதிகாரி வருண்குமார். நாங்கள் அரசியல் இயக்கத்தில் நாற்பது வருடமாக இருக்கேன். வருண்குமார் எனக்கு ராமநாதபுரத்தில் அவர் இருக்கும்போது எனக்கு தெரியும், போயிருக்கேன். நாங்கள் பணத்தில் பட்டது எது நியாயமோ அது நியாயம்னு சொல்லுவோம், தப்புன்னா தப்புன்னு சொல்லுவேன். இப்போ நாளை மறுநாள் ரெண்டாந்தேதி இந்த ஆண்டுலேயே வந்து நாமக்கல்லில் ஆர்ப்பாட்டம் பண்ணுறேன். எங்கள் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் கருவறைக்குள் வரைக்கும் நுழைவு போகலான்னு நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருக்கு பட்டியல் சாதி மக்களுக்கு. ஆனால் அங்கே இருக்கிற ஒரு சில ஆதிக்க சாதியினர் வந்து நீங்கள் வந்து உள்ளே வரலாம், தேங்காய் பழம் உடையக்கூடாதுன்ற இதை கண்டித்து ஆர்ப்பாட்டம். காவல்துறை அனுமதி கொடுத்துருக்கு, வரவேற்கிறேன். பல இடங்களில் அனுமதி இல்லைன்னா வரவேற்கிறேன். இப்படி நாங்கள் யாரை வேணாலும் நேர்மையாக சட்ட ஒழுங்கை கடைப்பிடிக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி பாராட்டுவோம். வருண்குமார் அந்த அடிப்படையில் ஒரு பாராட்ட தகுந்த அதிகாரி. அவருடைய துணைவியாரும் காவல்துறை புதுக்கோட்டையில் இருக்கிறாங்க, அவங்களும் நல்லா தெரியும். சீமானை பிடிக்கலன்றுக்காக நான் பேட்டி கொடுக்கல.
ம் ம்
என்ன நடந்தது? அவர் தன் கடமையை செய்கிறார். காவல்துறை அதிகாரி தன் கடமையை செய்கிறார். திருவள்ளூர் திருவள்ளூர்ல நீங்க ரோட்ல வந்து மறியல் பண்ணுவீங்க, சட்ட ஒழுங்கு சீர்கேடும் அனுமதிப்பாரா? நாம் தமிழர் கட்சியை கைது செய்கிறார். சாட்டை துரைமுருகன் தமிழ்நாடுடைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்களை அவதூறாக பேசுகிறார். வழக்கு பதிவு செய்து திருச்சி ஜெயிலுக்கு கொண்டு வர்றாங்க. சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற நடவடிக்கை வருண்குமார் எடுத்தார். இதுக்கு சீமா என்ன செய்கிறது? அண்ணாமலை அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தாருன்னு சொல்லி நம்ம தமிழ்நாடே போர்க்குளம் கோணும்னு சொல்லி எடப்பாடி சொல்றாரு, அண்ணாமலை சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன், இந்த வழக்குக்கே சம்பந்தம் இல்லாத வருண்குமாருடைய துணைவியார், அவங்க ஒரு காவல்துறை அதிகாரி, அவங்களும் ஐபிஎஸ், அவருடைய பொண்ணுங்கள் பிள்ளைகள் இவங்கெல்லாம் மார்பிங் பெண்ணு அவங்கள வந்து அசிங்கமாக ஆபாசமாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஐடியில் மூலமாக சீமான் பதிவுறீங்களே, இது வந்து பாலியல் டார்ச்சரா, இது என்ன டார்ச்சர்னு கேட்குறேன்.
ம்
அண்ணாமலை, நீ ஒரு ஐபிஎஸ் படிச்சவன் தானே, ஆட்டுப்புழுக்கு இதுக்கு ஏன் குரல் கொடுக்க மாட்டேன்ற? அண்ணா யூனிவர்சிட்டி மாணவருக்கு நாங்கள் தான் குரல் கொடுக்குறோம், நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கோம், உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, அதுவும் தான். ஆனால் அதே நேரம் ஐபிஎஸ் படித்த ஒரு அதிகாரியுடைய மனைவி, அவங்களும் ஐபிஎஸ், அவங்க பிள்ளைகளை ஒரு வழக்கில் தன் கடமையை கடமையை காவல்துறைய கடமையாற்றியதற்காக அவங்க மனைவியை தரக்குறைவா ஆபாசமான முறையில நாம் தமிழர் கட்சி என்ற போர்வையில அவன் தொடர்ந்து ஐடியில விமர்சனம் பண்றான். இதுவும் ஒரு வகையான பெண்களுக்கு இடையூறு, டார்ச்சர், பாலியல் தொந்தரவு தான். இதுக்கு மாநகர காவல்துறை ஆணையாளர்கிட்ட இவர் ஒரு எஸ்பியா இருந்தும் திருச்சி மாநகர லிமிட்ல வரனால அங்க மூணு முறை நாலு முறை புகார் கொடுத்துருக்காரு. தமிழ்நாடு காவல்துறைக்கு தலைமை வகிக்கிற திராவிட மாடல் முதலமைச்சர் கேட்கிறேன், ஏன் நடவடிக்கை இல்லை சீமா மேல? எதுக்கு நடவடிக்கை இல்லைன்னு என்னுடைய குற்றச்சாட்டாவே சொல்றேன்.
ம் ம் இல்லை,
நீங்க ஞானசேகரனை கைது செய்தது மாதிரி பல மடங்கு தவறு செஞ்சிருக்கிறான். பல மடங்கு தவறு. ஐடியில விங்கு வச்சு போலி விங்கு வச்சுக்கிட்டு போலி ஐடி பயன்படுத்தி ஒரு ஐபிஎஸ் அதிகாரியுடைய மனைவியை காவல்துறையுடைய கடமையை செய்ய விடாம செய்யறான். அது மட்டும் இல்ல, அவன் என்ன சொல்றான்னு கேட்டா சாதி ரீதியாக அவரை கடமை செய்ய விடாம தடுக்கிறான். பல சாதிகளை சொல்லி இந்த சாதிகளை எதிர்ப்பான ஆளு அப்படின்னு சொல்றான். நீ இது தொடர்ந்தா சீமானை நீங்க விட்டீங்கன்னு சொன்னா ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற மாதிரி அவன் எங்க வருவான்? நீ காக்கி சட்டை போட்டிருக்கிறனாலதான் உனக்கு நான் மரியாதை கொடுக்குறேன். வருண்குமாரை பார்த்து சொல்றான் சீமா பொடிப்பைய மோதி குருமான்னு கேட்கிறான், சட்டையை கழட்டி வச்சு வருவான்னு கேட்கிறான்.
சட்டையை கழட்டி வச்சுட்டு வாங்க.
இந்த நிலைமை அவர் என்ன செஞ்சார்? தப்பு கடமையை செய்திருக்கிறார். காவல்துறை ஒரு எஸ்பி கடமையை அவர் ஆற்றிருக்கிறார். அவர் ஆற்ற விடாம தடுத்திருக்கார். நாளைக்கு இதே கேள்வியை கேட்பான் முதலமைச்சர் அவர்கள், நீங்க முதலமைச்சர் பதவியிலிருந்து இறங்கிட்டா வாங்க மோதிக்குருவோமா அப்படின்னு கேட்பான். நேற்று கூட ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரி இறங்கி போய் அடிச்சு நொறுக்குடான்னு சொல்றான்.
ஆடியோ
ஆடியோ வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, நீதிபதி இவனுக்கு எதிர்ப்பான தீர்ப்பு கொடுக்குறாரு, நியாயத்தின் அடிப்படையிலே கொடுக்குறாரு. நீதிபதி உன் பதவிக்காலம் முடிவிட்டாலும் அது கருப்பு கோட்டை கழட்டிட்டு வா பார்த்துக்குருவோன்னு சொல்லுவேன். இப்படி எல்லாத்தையும் சொன்னா இதே மாதிரி அப்புறம் நீங்க சீமானை விட்டுட்டீங்கன்னா அப்புறம் நான் சொல்லுவேன். அப்புறம் எல்லாமே எல்லா அரசியல் கட்சிக்காரரும் சொன்னா போலீஸ் எந்த அரசியல் கட்சிக்காரரும் நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? யாருமே நடவடிக்கை எடுக்க முடியும்? உங்களுடைய அப்பாவை தரக்குறைவாக பேசுகிறான் ஒரு பொறுக்கி நாய், சாட்டை என்ற நாய், தெருப்பொறுக்கி நாய், ஒரு பிச்சைக்கார நாய் பேசுறா, நீங்க அனுமதிக்கிறீங்க. காவல்துறை தன் கடமையை செய்து நீங்க வேணா மன்னிப்போ மறப்பலான் இருக்கலாம். அவருக்கு மனைவி இருக்கு, பிள்ளைகள் இருக்காங்க. பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை, மனைவியை தரக்குறைவான முறையில் அவன் ஐடிவிங்களை போடுறான். இது எவ்வளவு நாள் அனுமதிக்க முடியும்? இது ஏதோ தனிப்பட்ட வருணுக்கும் தனிப்பட்ட சீமானுக்கும் சண்டை என்று தமிழ்நாடு அரசு ஒதுங்கி இருப்பது நல்லதல்ல. அவர் ஏற்கனவே புகார் கொடுத்துருக்காரு. அந்த புகாரின் மீது என்ன நடவடிக்கைன்னு கேட்கிறேன். சில பேர் சொல்றாங்க சீமான நடவடிக்கை எடுத்து உள்ள ஒன்றும் நடக்காது, அவனை தூக்கி உள்ள சவுக்கு சங்கரை தூக்கி போட்டா உலக பத்திரிகையாளர்கள் உள்ள திரண்டுருவாங்கன்னு சொன்னாங்க. நாய் மாதிரி தூக்கி போட்டுங்க, ரெண்டு தடவை தூக்கி போட்டா. அது மாதிரி இது தெரு நாய் மாதிரி அடிச்சு தூக்கி போடுங்கன்ற இந்த நாயை உனக்கு யார் இருக்கா?
எது வேணாலும் பேசுவேன், நீங்க அனுமதிப்பீங்களா? தமிழ்நாடு அரசை கேட்கிறேன். பாரதி விழாவுக்கு போறேன், மூக்கையாத்தர் விழாவுக்கு போறேன், மருதுபாண்டியர் விழாவுக்கு போறேன், இமானுவேல் சார் விழாவுக்கு போறேன், போராடமெல்லாம் பெரியாரை பேசுகிறான், திராவிடத்தை பேசுகிறான். தமிழ்நாடு அரசு பொறுமையா இருக்கலாம். நான் திராவிடத்திலிருந்து இருக்கக்கூடிய மானரோஷம் உள்ள திராவிடத்தோடு கேட்கிறேன், பெரியாருடைய தொண்டர்களை கேட்கிறேன், சீமானுக்கு இறுதி எச்சரிக்கை. நீ தொடர்ந்து பெரியாரை பேசினா, தொடர்ந்து திராவிடத்தை பேசினா, உன்னைய பார்க்க வேண்டிய முறையில திராவிடம் பார்ப்போம், சந்திக்க வேண்டிய முறையில சந்திப்போம்.
இது மிரட்டுற சில மிரட்டுற மாதிரி ஆயிரும்ல சார் இது.
எச்சரிக்கை. மிரட்டல் தான். நீ வந்து எஸ்பியை மிரட்டுற, கடமையை விடாம மிரட்டுற. நீ எஸ்பியை மிரட்டுறத இந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய தலைமை வகிக்கக்கூடிய முதலமைச்சர் அனுமதிக்கிறாரா? நான் திராவிட மாடல் முதலமைச்சரை கேட்கிறேன். உங்க ஆட்சிக்கு இடையூறாக, உங்களுடைய தலைமை காவல்துறைக்கு இடையூறாக ஒரு சல்லி நாய், தெருப்பொறிக்கு நாய், உலகம் முழுவதும் திரள் நிதி என்று ஈழத்தமிழர்கள் பெயரை சொல்லி பிழைப்பு நடத்துகிற நாய் பெரியார பேசுகிற. எத்தனை நாளைக்கு நாங்கள் அனுமதிக்க முடியும்? பெரியார பேசுறதுக்கு இவன் யாரு? பாரதி விழாவுக்கு போனா பெரியார பேசுற, எந்த விழாவுக்கு போனா நீ பெரியார பேசுவியா? மேடை ஏறி அடிப்போம், நீ நம்மளை வழக்கு போடுங்க, காவல்துறை வேண்டாம், அவன் வன்முறையை தூண்டுன்றா, எஸ்பி வருண்குமாரை அடிப்போம்ன்றா, சட்டையை கழட்டிட்டு வான்றா. இதெல்லாம் நீங்க அனுமதிக்கும் போது Pasumpon Pandian சொல்ற, பெரியார பேசுனா, திராவிடத்தை பேசுனா கருப்பு சட்டக்காரர் யாருன்றதை இந்த சீமானு காட்டணும். மேடை ஏறி உன்னை அடிப்பேன், இதான் நடக்கும்.
இல்லை சார், இன்னைக்கு இது சொல்கிறீங்க சார். ஆனால் இன்னைக்கு என்னென்னா அவரோட பாலியல் குற்ற வழக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து அனுமதி மறுத்திருக்காங்க. அப்போ நேற்று அனுமதி மீறி ஒரு வேளை நடந்தால் புஸ்ஸி ஆனந்த் மாதிரி இன்னைக்கு Seeman கைது செய்ய வாய்ப்பு இருக்கா?
புஸ்ஸி ஆனந்த் என்ன அவனை கைது செஞ்சு உடனே விட்டுட்டாங்க. முட்டாப்பேழுக. ஒரு இடத்துல போய் பிரசுரம் பண்றோம், பிரச்சாரம் பண்றோம்னா முறைப்படி அனுமதி வாங்கு, முறைப்படி அனுமதி வாங்க, அனுமதி மறுத்தா மீறு. இப்போ மௌன ஊர்வலத்துக்கு, விஜயகாந்துடைய மௌன ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுக்கல, கொடுத்துருக்கணும். இந்த இடத்துல நான் வந்து மறுக்கல. மௌன ஊர்வலத்துக்கு கூட அனுமதி இல்லாட்டி அப்புறம் என்ன அர்த்தம்? கொடுத்துருக்கணும். மீறிட்டாங்க, வழக்கு போட்டால் சந்திப்பாங்க. அது மாதிரி நீ அனுமதி கேளு, மக்கள்கிட்ட கொண்டு வா. ஆனால் அது மாதிரி இன்னைக்கு வருண்குமார் வந்து தனித்து விடப்பட்டதை நான் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஐபிஎஸ் சங்கம் தமிழ்நாட்டில் இருக்கு, ஐஏஎஸ் அதிகாரிகள் சங்கம் இருக்கு, என்ன செய்றீங்க? இது வந்து வருண்குமார் Seeman சண்டை அல்ல. எங்களை போன்றவர்கள், எங்களுடைய கட்சி அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் வருண்குமாரை ஆதரிக்கும். அவர் நியாயத்தின் பின்னால் நிற்போம். அவருக்கு உறுதியான சட்டம் தன் கடமையை செய்யும். நீதிமன்றம் உறுதியா சீமான சட்டையை உரிக்கும், தண்டிக்கும். அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் அவர் தனிப்பட்ட போராட்டமாக அவர் எடுத்து செல்வதுதான் எங்களை போன்றவர்களுக்கு வருத்தமாக இருக்கிறது.
சட்ட ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அதிகாரியை நீ வந்து பாருன்னு சொல்றான். இது எங்க போகும்? நாளைக்கு தாசில்தார்கிட்ட போவேன், ஒரு கலெக்டர்கிட்ட போவேன். காரியம் செய்யாட்டினா கலெக்டரை வந்து சாதியை சொல்லி இந்த கலெக்டர் வந்து மிரட்டுறாங்க, இந்த சாதிக்காரங்க விரோதமா இருக்குன்னு சொல்லுவேன், முதலமைச்சரை சொல்லுவேன், தலைமைச் செயலாளரை சொல்லுவேன், டிஜிபியை சொல்லுவேன். இது எப்படி நீங்க அனுமதிக்கிறீங்க? வருண் அவர்கள் கொடுத்த திருச்சி மாநகர காவல்துறை ஆணையாளர்கிட்ட கொடுத்த பெட்டிஷன் ஏன் பெண்டிங்ல இருக்கு? அதனால இப்படி அனுமதிச்சுட்டு போக முடியாது. பாலியல் சொன்னா அவன் வந்து விஜயலட்சுமிக்கு பாலியல் தொந்தரவு ஏழு முறை அவங்க புகார் கொடுத்து அந்த புகார் ஏன் பெண்டிங்ல இருக்கு, என்ன காரணம் கேட்கிற? இதை வந்து ஏன் அண்ணாமலை பேச மாட்டேன்ற, ஏன் எடப்பாடி பேச மாட்டேன்ற, மற்ற கட்சிக்காரங்க? அது விஜயலட்சுமி ஒரு பெண்ணு தானே, அவங்க உடன்பட்டு போனாங்களா உடன்பட்டு போகலையா? ஏமாத்திட்டான்ல, சீட்டின்னு சொல்றாங்கல்ல. அப்ப அதை நம்ம நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்கணும்ல, நியாயம் பேசணும்ல. இப்ப அவங்க ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, கண்ணியமிக்க ஒரு காவல்துறையில் இருக்காங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஐபிஎஸ் அதிகாரி, ரெண்டு பேரும் தமிழ்நாட்டில் சர்வீஸ் பண்றாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழன் தான் ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரியா வரணும்னு கனவு, திராவிட மாடலுடைய கனவு, நம்முடைய கனவு. அது நம்ம மாவட்டத்தை சேர்ந்த நம்ம தமிழன் ரெண்டு பேரும் ஐபிஎஸ் அதிகாரியா இருக்கிறத தமிழுக்காக போராடுறவன் தமிழுக்காக போராடுறவன் சொல்ற ஒரு நாய் கடுமையாக ஆபாசமாக சித்தரித்து போடுறான். அதை எப்படி நீங்க அனுமதிக்கிறீங்க? இதுக்கு ஏன் குரல் கொடுக்க மாட்டேன்றீங்க? இது ஒரு பாலியல் தொந்தரவு தான். அதனால சீமானை நீங்க இப்படியே போனீங்களாக்கா தமிழ்நாடு அரசு தொடர்ந்து விட்டு கொண்டிருந்தால் வருண்குமார் நியாயமான முறையில் சட்டத்தின் அடிப்படையில் வேற வழியே இல்லாம தன்னந்தனியாக அவர் சட்டத்தை நம்பி இன்றைக்கு வழக்கு தொடுத்திருக்கிறார். இந்த வழக்கு நிச்சயமாக வெற்றி பெறும். சீமான் உள்ள போறது கூடி ரெண்டு கோடி கொடுக்குறது, அதான் பயந்து போய் அந்த அவரே சொல்றாரு, ஒரு தொழிலதிபர் மூலமா காலில் விழுகிறேன், ஆனா ரோட்ல வந்து விழுகல, வீட்டுல வந்து விழுகிறேன், மன்னிப்பு கேட்கிறேன்
ரெண்டு கோடி இல்லை, மன்னிப்பும் கேட்டுருக்க சொல்றாரு. அதே மன்னிப்பு கேட்டுருன்னு சொல்லிருக்காரு. அதாவது மைக்கில் தான் புலி, வீட்டில் எலிங்கிற மாதிரி அவர் விமர்சிச்சு சொல்றாரு இதை.
சொல்லியிருக்காரு.
ம்
மைக்கில் தான் புலி மாதிரி பேசுறது. என் உடன் பிறந்தால் நான் டேய் இங்க என்ன சொல்லியிருக்க, கேவலப்பட்டு போயிருக்க. அதே மாதிரி விஜயலட்சுமிக்கு சைடில் பூரா மாமாக்காரங்களை பூரா ஆள் அனுப்புறது, ஐம்பதாயிரம் ஒரு மாமாக்காரன் கொண்டு போய் கொடுக்குறது, இன்னொரு மாமாக்காரன் மாமா உன் மாமா அவரு நான் வந்து உன்னை பார்க்குறேன்னு ஒரு மாமாக்காரன் மதுரை ஒருத்தன் பேசியிருக்கேன். இது பூரா அந்த அம்மா வெளியிட்டு இருக்கு. ஏன் காவல்துறை சீமான் மீது நடவடிக்கை? காவல்துறைக்கு விசாரணைக்கு வான்னு அவன் ஆயிரம் பேரை திரட்டிட்டு வந்தான்ல. நான் என்ன கேட்கிறேன், ஆயிரம் பேரை திரட்டுறதுக்கு அதிகாரம் இருக்கா? காவல்துறைக்கு விசாரணைக்கு வாண்டா இப்ப நாளைக்கு என்னை கூப்பிடுங்க, ரெண்டாயிரம் பேரை திரட்டி வர்றேன் காவல் நிலையத்துக்கு. என்ன அர்த்தம்? முன்னுதாரணம் என்ன? சீமானுக்கு முன்னுதாரணம். தமிழ்நாடு முதலமைச்சரை கேட்கிற என்ன முன்னுதாரணம் அவனுக்கு? அவன் பெரியாரை தொடர்ந்து பேசுறான். பெரியாரை பேசுறதுக்கு எந்த தகுதியும் இல்லாத, யோக்கியம் இல்லாதவன். அதனால நாங்க இப்ப எச்சரிக்கை என்ன சொல்றேன், வருண்குமாருடைய விஷயம் தனிப்பட்ட மோதல் அல்ல. தமிழ்நாடு அரசுக்கு சவால் விட்டுருக்கான், காவல்துறைக்கு சவால் விடுறான், அரசு இயந்திரத்துக்கு சவால் விடுறான், அது மட்டும் இல்லாமல் திராவிடத்துக்கு சவால் விடுறான். சவால் விடுற அளவுக்கு அவன் பூனைக்குட்டி. நேற்றைக்கு சொல்லிட்டார் அவரு, மைக்கு முன்னாடி புலி, வெளியே வந்த பூனை. இப்போ அவர் ஒரு தொழிலதிபர் மூலமாக போய் நாய் மானங்கட்ட நாய், அதான் சொன்னேன், மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு வருண்குமார். மானமும் இல்லாமல் அறிவும் இல்லாத அலையிற அற்ப நாய் சீமான். அதனால தான் நேற்று அவர்கிட்ட நான் தனிப்பட்ட முறையில் வந்து காலில் விழுந்துக்கிறேன், உங்கள் மனைவி காலையும் விழுறேன், பிள்ளைங்க காலையும் விழுறேன், உங்கள் வீட்டில் நாய் குட்டி வளர்த்து தான் அந்த நாய் காலையும் விழுறேன்னு இருக்கானே திருட்டு பையன். அப்புறம் என்ன உனக்கு வீரம்? இப்போ நாங்கள் பேசுகிறோம் தூக்கு பேசுனா தூக்குன்னு சொன்னால் அதை நாங்கள் முத்தமிட்டு ஏற்கிற கூட்டம்டா திராவிட கூட்டம். பெரியார் பேரு சொல்கிறவன் தெரிஞ்சுக்கிட்டியா? பெரியார் பேரு சொல்றவன் தூக்கு மேடையை நாங்கள் பஞ்சு மெத்தையா மதிக்கிறவன். அதில் எச்சரிக்கை, வருண் விஷயத்தில் தமிழ்நாடு அரசு தலையிடணும், சீமானை தூக்கி உள்ள வைக்கணும், முறைப்படியாக நடவடிக்கை எடுங்க. அது பிடிக்கலன்னு இருக்காங்கல்ல. இதே நிலைமை நீடித்தால் அனைத்து கட்சியும் எஸ்பியை மோதுவான். கேட்டா என் ஜாதிக்கு எஸ்பி விரோதமா இருக்காரு. சீமானும் பாலியல் தான், இது பாலியல் வகையாக ஒரு தொந்தரவு தான், ஆபாசமாக சித்தரிப்பது, தகவல் தொழில்நுட்ப சாதனங்களை தவறாக பயன்படுத்துவது, தவறாக பயன்படுத்துவதன் ஆட்களை தூண்டிவிட்டது. இந்த அடிப்படையில் சீமானை சிறையில் உள்ளே தள்ள வேண்டும்.
நன்றி சார்.